வாடகை தாய்ன்றதை நம்ம இங்கிலீஷ்ல சரகசின்னு சொல்லுவோம். ஸோ நாங்கள் பார்க்குற சரகேட்கான வர பேஷண்ட்ஸ் எல்லாமே ஜென்யூன் டிசர்விங் கேண்டிடேட்ஸ் ஃபார் சரகசியாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு சரகசி தவிர வேற வழியே கிடையாது குழந்தை பெற்றுக்கிறதுக்கு. ஏன்னா அவங்களுக்கு பை பர்த் கர்ப்பப்பைன்ற ஒன்று இருக்காது, இல்லை ஏதாவது உயிர் சேவ் பண்ணுற விஷயங்களுக்காக கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. நம்ம இப்போ இந்த கிளினிக்கு ஒரு பத்து பேர் குழந்தை இல்லைன்னு வராங்கன்னா எல்லாருக்கும் எடுத்த உடனே டெஸ்ட் டியூப் பேபி I V F பண்ண மாட்டோம். எல்லாருக்குமே நம்ம நேச்சுரல் சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸு, எக்கு வளருதா நார்மலாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க, இல்லை அதை அதில் வரலன்னா ஐயுஐ, இந்த மாதிரியான சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸ் தான் ஆஃபர் பண்ணுவோம். நார்மலாக இப்போ ஒரு நூறு பேர் கன்சீவ் ஆகுறாங்க அப்படின்னா அதில் தொண்ணூத்தேழு பேருக்கு குழந்தைகள் ஆரோக்கியமாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு ஃபிஃப்த் மந்த் ஸ்கேனில் three to five percent risk of அனாமலின்னு சொல்லுவோம். அதாவது குழந்தைக்கு ஏதோ ஒரு குறைபாடு நேச்சுரல் ப்ரெக்னன்சிலையுமே வரும். சேம் அந்த த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் ரிஸ்க்குன்றது ஐவிஎஃப்லையுமே இருக்கும். ஐவிஎஃப் மூலமாக நம்ம அந்த ரிஸ்க்கை இல்லாமல் பண்ண முடியாது. ஸோ இந்த ப்ரெக்னன்சியை நீங்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா மற்றவங்க உங்களை பார்த்துக்கணும்னு நீங்கள் நினைக்கிறத விட நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து எடுத்துக்கணும். அண்ட் அது மூலமாக உங்களோட பேபிக்கும் அந்த நியூட்ரிஷன் எல்லாம் நல்லா போகும். நான் வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ட்ரை பண்ணிட்டேன், ஆனால் ஸ்பெர்ம் கவுண்ட் இம்ப்ரூவ் ஆகலை, இல்லை டீசா மைக்ரோ டீசாலையும் ஸ்பெர்ம்ஸ் கிடைக்கல, அப்போ அவங்களுக்கு பேபி வேணும் அப்படின்னும் போது
இந்த மாதிரி எக் ஃப்ரோசன் பண்ணுற ஃபெசிலிட்டினா அது எக் பேங்க் அந்த மாதிரி எதனா இருக்குங்களா மேம்?
ஆமாம், எக் பேங்க் இருக்கும். நம்ம வந்து அந்த எக்கை அவங்களுக்கு இன்ஜெக்ஷன்ஸ் போட்டு வளர வச்சு எக்கை வெளியே எடுத்து லிக்விட் நைட்ரஜன் க்ரையோ கேன்ஸ்னு சொல்லுவோம். அதில் மைனஸ் ஒன் நைன்டி சிக்ஸ் டிகிரிஸில் அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருவோம். அது வருஷக்கணக்காக அந்த ஃபர்டிலிட்டி சென்டரோட அப்படியே பத்திரமா இருக்கும். அவங்க அந்த ஃப்ரீசிங்க்கான ரெனியூவல் மட்டும் பண்ணி எப்போ வரைக்கும் தேவையோ அதை ரெனியூ பண்ணி வச்சுப்பாங்க பேஷண்ட்ஸை. இல்லை ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கழிச்சு அவங்களுக்கு அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒன்ஸ் அவங்களுக்கு பார்ட்னர் இருந்ததுக்கப்புறம் நம்ம அந்த எக் எடுத்து அவங்களோட ஹஸ்பண்டோட விந்தணுக்கள் எடுத்து அந்த எக்குக்குள்ளே இக்ஸி பண்ணி கருவாக்கி அந்த கருவை அந்த பெண்மணியோட கர்ப்பப்பையில ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம்.
இது அடுத்தது இன்னொன்று, இப்போ வாடகை தாய் குழந்தை வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க மேடம். அது ஒரு ஆரோக்கியமான விஷயமா?
ம் ம் சரி, என்னன்னா வாடகை தாய் மூலமா குழந்தை பெற்றுக்கிறதுன்றது சில பேருக்கு வேற ஆப்ஷனே இருக்காது. அவங்களுக்கு கர்ப்பப்பையே பை பர்த் இருக்காது, இல்லை ஏதோ ஒரு கேன்சர் அந்த மாதிரியான ப்ராப்ளம்காக யங் ஏஜ்ல கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரியான பெண்மணிகள் தான் யூஸ்வலி சரகசின்ற ஆப்ஷனுக்கு போவாங்க. நம்ம ஃபேன்சியா இந்த சினிமால பாக்குற மாதிரி அழகு பாதிக்க கூடாதுன்னு சரகசிக்கு போற ஆட்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம கிட்ட வர பேஷண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ சரகசி, ஆ சரகசி வாடகை தாய்ன்றதை நம்ம இங்கிலீஷ்ல சரகசின்னு சொல்லுவோம்.
அது பேர் என்ன? சரகசியம். சரகசி. ஓகே.
ஸோ நாங்கள் பார்க்குற சரகேட்கான வர பேஷண்ட்ஸ் எல்லாமே ஜென்யூன் டிசர்விங் கேண்டிடேட்ஸ் ஃபார் சரகசியாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு சரகசி தவிர வேற வழியே கிடையாது குழந்தை பெற்றுக்கிறதுக்கு. ஏன்னா அவங்களுக்கு பை பர்த் கர்ப்பப்பைன்ற ஒன்று இருக்காது, இல்லை ஏதாவது உயிர் சேவ் பண்ணுற விஷயங்களுக்காக கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ப்ராப்பராக நம்ம லீகலாக எத்திக்கலாக என்ன பண்ணணுமோ அந்த நார்ம்ஸ் படி இவங்களோட எக் எடுத்து ஹஸ்பண்டோட ஸ்பெர்ம் எடுத்து கரு உருவாக்கி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்போம்.
அவங்களுக்கு சூட்டபிளான வாடகை தாயை அவங்களே தான் கூட்டிட்டு வரணும். இதை நம்ம ஆல்ட்ரூஸ்டிக் சரகசின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ஊர்ல ஆல்ட்ரூஸ்டிக் சரகசி மட்டும்தான் பாசிபிள். அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் மட்டும்தான் சரகேட்டை ஆக்ட் பண்ண முடியும். அவங்கள நம்ம செக் பண்ணிட்டு அவங்களோட கர்ப்பப்பையெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா ஆஃப்டர் ப்ராப்பர் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் கிட்ட அப்ரூவல்லாம் வாங்கிட்டு நம்ம இந்த கருவை எடுத்து அவங்க கர்ப்பப்பைக்குள்ள வைப்போம். ஸோ இந்த மாதிரி மெத்தட்ல நிறைய பேருக்கு குழந்தை பெற்றுக்கவே முடியாதவங்களுக்கு பெற்றுக்க முடியுன்றதுனால சரகசின்றது ஸ்டில் வரப்பிரசாதமான ஒரு ட்ரீட்மெண்ட் தான், ப்ராப்பரான கேண்டிடேட்ஸ் அதை யூஸ் பண்ணும்போது.
மேம், இப்போ இந்த பரிசோதனை குழ குழந்தைன்னு சொல்கிறாங்களே, அதாவது டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்கிறாங்க இல்லையா, இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா? இது எந்தெந்த கப்புள்ஸ்க்கெல்லாம் பொருந்தும் ma'am?
C டெஸ்ட் டியூப் பேபி தான் நம்ம வந்து நார்மலாக இந்த IVF இக்ஸி இதெல்லாம் தான் நம்ம டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்கிறோம். இது ஆரோக்கியமான ஒரு விஷயமா அப்படின்னா நம்ம இப்போ இந்த கிளினிக்கு ஒரு பத்து பேர் குழந்தை இல்லைன்னு வராங்கன்னா எல்லாருக்கும் எடுத்த உடனே டெஸ்ட் டியூப் பேபி IVF பண்ண மாட்டோம். எல்லாருக்குமே நம்ம நேச்சுரல் சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸு, எக் வளருதா நார்மலாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க, இல்லை அதை அதில் வரலன்னா ஐயுஐ, இந்த மாதிரியான சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸ் தான் ஆஃபர் பண்ணுவோம். பத்தில் எட்டு பேர் மேஜர் ப்ராப்ளம் இல்லைன்னா அந்த சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸில் கன்சீவ் ஆயிடுவாங்க. பட் ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதுன்னும் போது அவங்களுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. பட் அவங்க வந்து டெஸ்ட் டியூப் பேபி மெத்தடை தான் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டெஸ்ட் டியூப் பேபின்னு சொன்ன உடனேவே நீங்கள் கேட்குற பயம் தான் எங்கள் எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் இருக்கும். குழந்தை நார்மலாக இருக்குமா மேடம், குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்றது. நார்மலாக இப்போ ஒரு நூறு பேர் கன்சீவ் ஆகுறாங்க அப்படின்னா அதில் தொண்ணூத்தேழு பேருக்கு குழந்தைகள் ஆரோக்கியமாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு ஃபிஃப்த் மந்த் ஸ்கேனில் three to five percent risk of அனாமலின்னு சொல்லுவோம். அதாவது குழந்தைக்கு ஏதோ ஒரு குறைபாடு நேச்சுரல் ப்ரெக்னன்சிலையுமே வரும். சேம் அந்த த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் ரிஸ்க்குன்றது ஐவிஎஃப்லையுமே இருக்கும். IVF மூலமாக நம்ம அந்த ரிஸ்க்கை இல்லாமல் பண்ண முடியாது. பட் ஆனால் நார்மல் ப்ரெக்னன்சியில் ஒரு குழந்தைக்கு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம், அதை பற்றி நம்ம பெருசாக பேச மாட்டோம். பட் ஐவிஎஃப்ன்றது இவ்வளோ எஃபர்ட் போட்டு வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அதை நம்ம எக்ஸாஜரேட் பண்ணி இது IVF பண்ணதுனால தான் அப்படி ஆச்சு அப்படின்ற ஒரு பரவலான மனப்பான்மை இருக்கு. ஸோ நார்மலாக வர ப்ரெக்னன்சியில் என்ன ரிஸ்க் இருக்கோ சேம் ரிஸ்க் ஐவிஎஃப்லையும் இருக்கு. IVF பண்ணுறது மூலமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்னு என்னால் சொல்ல முடியாது, ஆனால் நைன்டி செவன் பர்சன்ட் அது சேஃப் தான். அதனால IVF மூலமா பிறக்கிற குழந்தைகள் அப்நார்மலா இருப்பாங்க, டிஃப்ரெண்டா இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இதுக்காக நிறைய ரிசர்ச்லாம் பண்ணி அண்ட் இன்ஃபேக்ட் ஐம்பது வயசு IVF குழந்தைங்களெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க ஃபாரின் கண்ட்ரீஸ்ல.
பக்கவிளைவு ஏதாவது இருக்கா?
ஆமா, ஏதாவது இருக்கான்னு ஒண்ணுமே இல்லை, அவங்க நார்மலா தான் இருக்காங்க. அண்ட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்த வரைக்கும் என் பேஷண்ட்ஸ் எல்லாம் ஆஃப்டர் IVF இங்கே ஃபாலோ அப்க்கு வரும்போது up to five years six years கூட குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு வராங்க. அவங்க எல்லாரும் யூனிஃபார்மாக சொல்றது, ஐயோ பயந்த மேடம்னா நார்மலாக இருப்பானா, இவன் யூஸ்வலை விட ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கான், இவன் ரொம்ப துரு துருன்னு இருக்கான், இது அந்த மாதிரி தான் பேஷண்ட்ஸோட ஃபீட்பேக்குமே நான் கேள்விப்படுறேன். ஸோ ஜென்ரலி அதனால ஐவிஎஃப்ன்றது குழந்தைகளுக்கு பாதிப்பு வருமான்னு பயப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது.
ஓகே. அடுத்து இந்த பிலோபியன், அதாவது அந்த கர்ப்பப்பைக்கு வெளியில் வந்து இருக்கிற டியூப்ல வந்து குழந்தை ஃபார்ம் ஆகுதுன்றாங்க.
ம்
இது எப்படி மேடம் சாத்தியம்? இது இதில் எதாவது நடைமுறை சிக்கல் இருக்கா? இதில் இதில் மாதிரி குழந்தை பிறக்குமா அதில்?
சரி, என்னன்னா நார்மலாக நம்மளுக்கு எவ்ரி மந்த் ஒரு பெண்மணிக்கு முட்டைப்பையிலேருந்து ஒரு எக்கு வளரும். அந்த எக்கு ஒரு குறிப்பிட்ட சைஸ் வளரும் போது அது வெடிச்சு கரு குழாய் டியூப்குள்ளே தான் போய் இருக்கும், ஃபெலோப்பியன் டியூப்ல.
ஓகே.
அந்த டைம்ல கரெக்டாக நம்ம கான்டாக்ட்ல இருக்கோம், இன்டர்கோர்ஸ்ல இருக்கோம் அப்படின்னா ஸ்பெர்ம்ஸ் நம்மளுக்கு பிறப்புறுப்புலேருந்து நீந்தி போய் அந்த ஃபெலோப்பியன் டியூப்ல தான் அந்த எக்கும் ஸ்பெர்மும் சேர்ந்து கருவா மாறும். ஸோ இந்த கரு நம்மளுக்கு அந்த ஃபெலோப்பியன் டியூப்ல டிவைட் ஆகி ஒரு அஞ்சாவது நாள் தான் கர்ப்பப்பையில வந்து பதிஞ்சு வளரும். ஒரு சில பேருக்கு இந்த ஃபெலோப்பியன் டியூப்ல ஏதாவது பிளாக் இருக்கு, டேமேஜ் இருக்கு, ப்ரீவியஸாக அவங்களுக்கு அதில் ஏதாவது சர்ஜரி பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருப்பாங்க, மறுபடியும் மறு இணைப்பு சர்ஜரி பண்ணி கன்சீவ் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபெலோப்பியன் டியூப் சர்ஜரி பண்ணவங்களுக்கு அண்ட் இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்து ட்ரீட் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு, டியூப் பிளாக் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அந்த ஃபெலோப்பியன் டியூப்லேயே அந்த கரு தங்கிடும். அதால போய் கர்ப்பப்பையில ஒட்டி வளர முடியாது. ஸோ இந்த ஃபெலோப்பியன் டியூப்ல கரு தங்கிருச்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சோம்னா இதை நம்ம எக்டோபிக் பிரெக்னன்சின்னு சொல்லுவோம். கர்ப்பப்பைக்கு வெளியே இருக்க பிரெக்னன்சி. இந்த எக்டோபிக் பிரெக்னன்சியால ஹெல்த்தியா வளர முடியாது. ஏன்னா ஃபெலோப்பியன் டியூப்ன்றது ஒரு குழந்தைய பேர் பண்றதுக்கான அமைப்பு அங்கே இருக்காது. ஒரு குறிப்பிட்ட லெவல் தாண்டி ஆறு வாரம் ஏழு வாரம் தாண்டி அந்த குழந்தை வளரும் போது அந்த ஃபெலோப்பியன் டியூப் பர்ஸ்ட் ஆகி நம்மளுக்கு அது ஒரு சீரியஸ் லைஃப்கே, அதாவது உயிர்க்கே ஆபத்தான ஒரு விஷயமா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால எக்டோபிக் பிரெக்னன்சி நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா இமீடியட்டா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை டாக்டர் என்ன சஜஸ்ட் பண்றாங்களோ அதை எடுத்துக்கணும். ரொம்ப ஆரம்ப ஸ்டேஜஸ், ஏர்லி ஸ்டேஜஸ்ல நம்ம பார்த்துட்டோம்னா இன்ஜெக்ஷன் மூலமாவே அதை சரி பண்ணலாம். கொஞ்சம் லேட்டர் ஸ்டேஜஸ்ல நம்ம பார்க்குறோம்னா லாப்ரோஸ்கோபி மூலமா நம்ம அந்த டியூபை ரிமூவ் பண்ற மாதிரி இருக்கும். பட் இந்த எக்டோபிக் பிரெக்னன்சியை பேஷண்ட்ஸ் கேட்பாங்க, இது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த பிரெக்னன்சி மேடம், இது அப்படியே நீங்கள் டியூப்லேருந்து எடுத்து என்னோட யூட்ரஸில் வச்சிருங்க சர்ஜரியில் அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி வைக்கிறதெல்லாம் பாசிபிள் கிடையாது. அண்ட் எக்டோபிக் பிரெக்னன்சியை நம்ம பிரெக்னன்சின்னு யோசிச்சு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது அம்மாவோட உயிருக்கே ஆபத்தாக முடியும். ஸோ அட் எனி பாயிண்ட் அம்மாவோட சேஃப்டி, மதரோட லைஃப் தான் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்ன்றதுனால எக்டோபிக் பிரெக்னன்சி நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கான இமீடியட் ட்ரீட்மெண்ட்டை அந்த கரு வளர விடாமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணணும்.
ஏன் இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தையின்மைன்ற ஒரு நிலை வந்து நிறைய அதிகரிச்சுட்டு வருதுன்னு சொல்கிறாங்க, ஒரு விஞ்ஞான தகவல் சொல்லுது. இது நீங்கள் ஒரு மகப்பேறு மருத்துவராகவும் ஒரு கருத்தரிப்பு சிகிச்சை மருத்துவராகவும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஆண் பெண் மலட்டுத்தன்மை எதனால் ஏற்படுது மேடம்? அது அதுக்கு அதுக்குண்டான சிகிச்சை முறைகள் என்ன?
சரி, என்னன்னா ரீசெண்ட் டைம்ஸில் ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் அதிகமாகுதுன்றது உண்மைதான். Because நம்மளோட லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி இருக்குது. நிறைய நம்மளுக்கு ஒர்க் பேட்டர்ன்ஸு, ஸ்விக்கி, ஜொமேட்டோ, வெளியில் சாப்பிட்ற சாப்பாடு, நம்மளோட உடல் பருமன் அதிகமாக இருக்கிறது, யங் ஏஜ்லேயே நிறைய ஒபிசிட்டி நம்ம பார்க்குறோம். யங் ஏஜில் இருக்க லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது. இந்த மாதிரியான ஒரு ஜென்ரல் லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளம்ஸ்னால இன்ஃபர்டிலிட்டி அதிகமாகுதுன்றது உண்மைதான். இதில் லேடிஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமனாக நம்ம கிளினிக்கில் பார்க்குற விஷயம் பிசிஓ, நீர்க்கட்டி ப்ராப்ளம் இருக்கிறது.
பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்குது, உடல் பருமன் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரியான ரீசன்ஸ்னால இன்ஃபர்டிலிட்டி அதிகமாக இருக்குது. இதை தவிர ஒரு சில பேருக்கு ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும், பெருசாக ப்ராப்ளம் எதுவும் இருக்காது, ஆனாலும் அவங்களுக்கு பேபி இருக்காது. இதை நம்ம அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி டியூப்ல நான் சொன்ன மாதிரி ஏதாவது பிளாக் இருக்கு, கர்ப்பப்பையில ஃபைப்ராய்ட் கட்டிகள், இல்லை கர்ப்பப்பையில ஏதாவது சதை வளருது, பாலிப் இருக்கு, செப்டம் இருக்கு, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்னாலையும் நம்மளுக்கு லேடிஸ்க்கு எக் ஐ மீன் ப்ரெக்னன்சி வர்றது டிலே ஆகும். வெரி ரேராக ஒரு சில பேருக்கு எக்கோட கவுண்டே கம்மியாக இருக்கும். அதாவது அவங்களுக்கு யங் ஏஜ்லேயே பீரியட் ஸ்டாப் ஆகக்கூடிய தன்மைகள் இருக்கும். ப்ரீமெச்சூர் ஓவேரியன் ஃபெயிலியர் இல்லை ப்ரீமெச்சூர் மெனோபாஸ்னு சொல்லுவோம். இதுவும் நம்ம ஓரளவுக்கு இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்க்குறோம். இதே மாதிரி ஆண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விந்தணுக்களோட கவுண்ட் கம்மியாக இருக்குது, இரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், அதாவது கான்டாக்டில் இருக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது, விரைப்புத்தன்மை வராமல் இருக்குது, இல்லை ப்ரீமெச்சூர் இஜாகுலேஷன், சீக்கிரமாக விந்து வெளியே வர்றது, இஜாகுலேட்டரி டிஸ்ஃபங்க்ஷன், விந்தே வெளியே வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்னாலையும் நம்மளுக்கு இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் ஆண்களுக்கு இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே அது அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் டெஃபினட்டாக இருக்குது. அது வரைக்கும் நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே எடுத்த உடனே ஐவிஎஃப் தான் பண்ணணுன்றதும் அவசியம் கிடையாது. ஒரு simple lifestyle modification, weight loss, diet, exercise, proper eight hours தூக்கம், மெடிடேஷன், யோகா, இந்த மாதிரிலாம் நாங்கள் பேஷண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணும்போது எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் நான் சொன்ன மாதிரி எங்களோட பேஷண்ட்ஸை எய்தர் நேச்சுரலாவோ இல்லை சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸ் லைக் ஐயுஐ இதில் தான் ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. ஐவிஎஃப் தேவைப்படுற பேஷண்ட்ஸ் ரொம்பவே கம்மி தான்.
கருமுட்டை தானம் சொல்கிறாங்க, அப்புறம் வந்து விந்தணு தானம் சொல்கிறாங்க.
ம் ம்
அப்படின்னா என்ன மேடம்? அது எந்த முறையில் செயல்படுத்தப்படுது?
ஸோ இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு சில பெண்மணிகளுக்கு யங் ஏஜ்லேயே அவங்களோட விந்தணுக்கள் கம்ப்ளீட்டாக தீந்துரும். ப்ரீமெச்சூர் ஓவேரியன் ஃபெயிலியர் ஒரு ப்ரீமெச்சூர் மெனோபாஸ்னு சொல்லுவோம். அவங்களுக்கு எக்கே இருக்காது. இந்த மாதிரியான பெண்மணிகள் ப்ரெக்னென்சி வரணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு எக் இல்லைன்ற காரணத்தினால டோனர் ஊசைட், அதாவது வேற ஒரு பெண்மணி கிட்ட இருந்து எக்கை தானம் வாங்கி அவங்க ஹஸ்பண்ட் ஸ்பெர்மோட இக்ஸி பண்ணி கரு உருவாக்கி அந்த கருவை இந்த பெண்மணியோட கர்ப்பப்பையில நம்ம வச்சிருவோம். அண்ட் இது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு தான் நம்ம பண்ணுவோம். ஆஃப்டர் ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன், லீகல் ஃபார்மாலிட்டிஸ்லாம் அதுக்கு இருக்குது, அது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அண்ட் இது தம்பதியோட விருப்பம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால பண்ண முடியும். அதாவது அந்த கணவனும் மனைவியும் எங்களுக்கு எக் டோனர் யூஸ் பண்ணுறதுக்கு சம்மதம் அப்படின்னு நம்மளுக்கு ஃபார்ம் சைன் பண்ணி கொடுத்தாதான் நம்மளால அந்த டோனர் எக் ப்ரோக்ராமை அவங்களுக்கு பண்ண முடியும். அதே மாதிரி ஏசோஸ்பர்மியா இருக்கு, நான் வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ட்ரை பண்ணிட்டேன், ஆனால் ஸ்பெர்ம் கவுண்ட் இம்ப்ரூவ் ஆகலை, இல்லை டீசா மைக்ரோ டீசாலையும் ஸ்பெர்ம்ஸ் கிடைக்கல, அப்போ அவங்களுக்கு பேபி வேணும் அப்படின்னும் போது நம்ம ஸ்பெர்ம் டோனர் மெத்தட் மூலமா ட்ரை பண்றது ஒரு ஆப்ஷனா இருக்கும். இதுக்குமே கண்டிப்பா தம்பதியோட கையெழுத்து வேணும். அதாவது ஆண்களோட ஸ்பெர்ம் தான் யூஸ் பண்றோன்றதுனால ஹஸ்பண்ட் மட்டும் சைன் பண்ணாலுமே நம்மளால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் எங்களுக்கு ஸ்பெர்ம் டோனர் யூஸ் பண்றதுல விருப்பம் அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் நம்மளால அந்த ஸ்பெர்ம் டோனரை பண்ண முடியும்.
ஓகே. இப்போ சப்போஸ் இந்த விந்தணு தானம் கொடுத்து ஒரு பேபி ஃபார்ம் ஆகுதுன்னு வச்சுங்க, கரு கருமுட்டை தானம், விந்தணு தானம், இதில் வர இதில் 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 பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பெற்றோர்கள் அவங்களுடைய பெற்றோருடைய ஜாடையாக இருக்குமா, இல்லை வந்து விந்தணு கொடுக்கப்படுறவங்க அவங்களோட ஜாடையாக இருக்குமா, எப்படி இருக்கு மேடம் ரிசல்ட்?
ம் இது ரொம்ப காமனாக எல்லா பேஷண்ட்ஸுமே கேட்குற ஒரு டவுட்டு. நான் அவங்களுக்கு இருக்க ஒரு நார்மலான பயம்தான்.
ஓகே
நான் என் பேஷண்ட்ஸ்க்கு இதுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, சி ஜென்ரலி ஒரு ஜெனட்டிக் ஃபீச்சர்ஸ் நாங்கள் மேட்ச் பண்ண ட்ரை பண்ணுவோம். அதாவது ஒரு பெண்மணிக்கு எக் எடுக்கிறோம் வேற ஒருத்தவங்க கிட்ட இருந்தால் அவங்களோட blood group, height, weight, skin colour இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் நம்ம டோனர் சூஸ் பண்ணுவோம். அதாவது ஒரு மாநிறமாக இருந்தாங்கன்னா மாநிறமான டோனர் எடுப்போம், ஃபேராக இருக்கிறவங்களுக்கு ஃபேர் டோனர் எடுப்போம். ஓரளவுக்கு ஹைட்டு, உடல் பருமன் இதெல்லாம் அவங்கள மாதிரி நம்ம மேட்ச் பண்ண ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரி ஸ்பெர்ம் டோனர்லையும் நம்மளால மேட்ச் பண்ண முடியும். பிளட் குரூப், ஹைட்டு, வெயிட்டு, கண்ணோட கலர், இது மாதிரி நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸை மேட்ச் பண்ணி எடுக்கிறோன்றதுனால அந்த கரு எக் டோனர் மூலமும் ஸ்பெர்ம் டோனர் மூலமும் உருவாகிற குழந்தைகள் ரொம்ப ஒன்றும் வித்தியாசமா இருக்கிறது கிடையாது. ரெண்டாவது, ஒரு குழந்தையோட குணாதிசயம் அப்படிங்கிறது அது வளர்க்கிற விதத்துல தான் இருக்கும். எயிட்டி பர்சன்ட் ஒரு குழந்தை வளருதுன்னா அவங்க அம்மா அப்பாவை பார்த்தா அவங்க என்ன பண்றாங்களோ அதே தான் அந்த குழந்தையும் பண்ணுமே தவிர யாருனே தெரியாத டோனர் என்ன பண்ணுவாங்களோ கண்டிப்பா அந்த குழந்தை பண்ணாது. ஸோ அதனால டோனர் மூலமா கன்சீவ் ஆகி இங்க வர நிறைய பேஷண்ட்ஸு சம்டைம்ஸ் எக் டோனர் மூலமா தான் கன்சீவ் ஆயிருப்பாங்க. பட் ஆனா ஸ்டில் அந்த கருன்றதை அந்த பெண்மணியோட கர்ப்பப்பையில தான் வைக்கிறோம். அவங்களோட பிளட்டு தான் அந்த பெண்மணி அந்த குழந்தைக்கு போகுது. அண்ட் நிறைய வாட்டி பார்க்கும்போது அந்த குழந்தை அப்படியே அவங்க அம்மா மாதிரியேவும் இருக்கும். எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், ஐயோ நம்ம இது டோனர் பண்ணமே, பேபி ஆனா அவங்க அம்மா மாதிரியே இருக்காங்களே அப்படின்னு. ஸோ அது வந்து நம்மளால ஜெனட்டிக் ஃபீச்சர்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் அப்படி ரொம்ப அப்நார்மலா குழந்தைகள் இருக்கிறத நாங்க பார்க்கறது கிடையாது.
ஓகே மேம், இது இன்னொரு விஷயம் கூட கேள்விப்பட்டேன், ஐவிஎஃப் ஷார்ட்னு சொல்கிறாங்க, அப்படின்னு என்ன மேடம்?
ஐவிஎஃப் ஷாட்ஸ் அப்படின்றது I think usually நம்ம ஐவிஎஃப் ப்ரொசீஜரில் அந்த பெண்மணிக்கு ஒரு ten to eleven days daily injections கொடுப்போம்.
எஸ்.
இந்த இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கறது மூலமாக தான் அவங்களோட எக்கு க்ரோ ஆகும். ஸோ இந்த இன்ஜெக்ஷன்ஸை நம்ம ஐவிஎஃப் ஷாட்ஸ் அப்படின்னு மேபி காமன் டேர்மில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே
இந்த இன்ஜெக்ஷன்ன்றது நமக்கு இன்சுலின் மாதிரியான சின்ன இன்ஜெக்ஷன்ஸ் தான். அது பேஷண்ட்டே அவங்க செல்ஃபாகவும் எடுத்துக்கலாம். எப்படி எடுக்கணுன்றது நம்ம இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம். ஸோ யூஸ்வலி ஒரு டென் டு லெவன் டேஸ் அந்த ஐவிஎஃப் ப்ரொசீஜரில் அந்த இன்ஜெக்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே நார்மலாக இப்போ வந்து ஒரு பெண்கள் வந்து உங்ககிட்ட அணுகுறாங்கன்னா பி பிசிஓடி பிரச்சனைக்காக வராங்கன்னா அவங்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள், சிகிச்சை முறைகள் மாதிரி எந்த மாதிரி இருக்கும்?
ம். சி பிசிஓடியில் நிறைய விதமான பிசிஓ ஓடி இருக்கு. சில பேர் வந்து ரொம்ப ஒல்லியாக தான் இருப்பாங்க, ஆனால் பிசிஓ ப்ராப்ளம் இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு மோஸ்ட்லி அது ஜெனட்டிக்காக இருக்கும். என்னோட அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சிக்கு இருக்கு, ஸோ எனக்கும் இருக்குன்னு. அதே மாதிரி இன்னொரு விதமான பிசிஓ விமன் பார்த்தீங்கன்னா ஒபீஸாக இருப்பாங்க. முன்காலத்தில் அவங்களுக்கு பீரியட்ஸ்லாம் ரெகுலராக இருந்திருக்கும். இப்போ ரீசெண்டாக அவங்களோட ஒர்க் ஸ்டைல்னால, அவங்களோட ஜங்க் ஃபுட் கன்சம்ஷன்னால, வெயிட் போட்டதுனால அந்த மாதிரி பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கும். ஸோ யூஸ்வலி இந்த ஒபீஸ் பிசிஓ பேஷண்ட்ஸ்க்கு நம்ம கொடுக்குற main advice lifestyle modification தான். டயட் சார்ட் கொடுப்போம், ஹெல்த்தியாக எப்படி எக்ஸசைஸ் பண்ணணும்னு அட்வைஸ் பண்ணுவோம். அண்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் அவங்களுக்கு இதுக்கு நம்ம டைம் கொடுப்போம். அண்ட் பர்சனலாக இங்கே அதுக்காக கவுன்சிலர்ஸும் இருப்பாங்க. அவங்களுக்கு ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி அதை Because நம்ம டயட் பண்ணுங்கன்னு சொல்லி விட்டோம்னா யாராலையும் பண்ண முடியாது. ஸோ அதை அவங்க பண்ணுறாங்களான்னு ஃபாலோ பண்ணி நம்ம அவங்க அந்த இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது அட்லீஸ்ட் பத்தில் அஞ்சுலேருந்து ஆறு பேருக்கு பிசிஓஎஸ்லேருந்து ரிவர்ஸ் ஆகி ரெகுலர் பீரியட்ஸ் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இதில் என்னன்னா, அந்த டயட்டை திருப்பி அவங்க விட்டுட்டாங்கன்னா மறுபடியும் அதே பிசிஓஎஸ் வந்துடும். பிசிஓஎஸ்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, இது ஒரு லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளம், இது ஒரு க்ரானிக் டிசீஸ். அதாவது சுகர் இருந்தால், பிபி இருந்தால் எப்படி நம்ம லைஃப் லாங் ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணணுமோ அதே மாதிரி பிசிஓஎஸ் இருந்தாலும் லைஃப் லாங் நம்ம ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டான ட்ரீட்மெண்ட் பிசிஓஎஸ்க்கு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான். அதுக்கடுத்து இந்த மாதிரி லீன் பிசிஓ பேஷண்ட்ஸ்க்கு நம்ம என்னதான் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் கொடுத்தாலும் அவங்களுக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலராக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ் ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு சம்டைம்ஸ் ஹார்மோன் டேப்லெட் இதெல்லாம் நம்ம கொடுத்து பீரியட்ஸ் ரெகுலரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
Okay ma'am. இப்போ நிறைய பேர் பார்த்தாங்கனாக்கா இப்போ இந்த ஜ ஜங்க் ஃபுட் வேர்ல்டில் நிறைய பேர் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு வந்து ஒபிசிட்டி அதிகமாகிடுது. பெண்களுக்கு வந்து ரொம்ப குண்டாகிறாங்க. குண்டாகிறதுக்கும் கருவுறதுக்கும் எதனா பிரச்சனை இருக்குமா மேம்?
சி டெஃபினட்டாக நம்மளோட ஒபிசிட்டி, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா இது மூலமாக நம்மளுக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலராக மாறும். பீரியட்ஸ் இர்ரெகுலராக மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஃபர்டிலிட்டின்றது கம்மியாகும். ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணும்போது, அப்ராப்ரியேட்டான வெயிட்டில் இருக்கும்போது நம்மளோட ஃபர்டிலிட்டின்றது பெட்டராக இருக்கும். சில பேர் என்னதான் ட்ரை பண்ணாலும் வெயிட் குறையல மேடம் அப்படின்னு இங்கே வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான பேஷண்ட்ஸுக்கு நம்ம அவங்க ஒபீஸாக இருக்காங்கன்றதுக்காக ட்ரீட்மெண்ட் கொடுக்காம இருக்க மாட்டோம். ட்ரீட்மெண்ட்டும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சைமல்டேனியஸாக வெயிட் குறையறதுக்கான வழிகளையும் அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். அதெல்லாம் அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லுவோம். பட் டெஃபினட்டாக நம்ம ஒரு நார்மல் வெயிட்ல இருக்கிறதுக்கும் வெயிட் அதிகமாக இருக்கிறதுக்கும் ஃபர்டிலிட்டிக்கும் ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்ஸோட அவுட்கம்க்குமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும்.
ஓகே. இப்போ இந்த ஐவிஎஃப், இக்ஸி இந்த இந்த சோ இந்த மாதிரியான வகையில் வந்து குழந்தை பெற்றுக்கிறவங்க அவங்களோட வந்து அந்த குழந்தைக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தின்றது வந்து நார்மல் எல்லா சைல்டுக்கு மாதிரி இருக்குமா மேடம், இல்லை கொஞ்சம் கம்மியாகவோ கூடுதல் அதிகமாக எப்படி இருக்கு மேம்?
கம்மியாகவும் இருக்காது, கூடுதலாகவும் இருக்காது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு நார்மல் பேபிக்கு என்ன நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குமோ அதே மாதிரி தான் ஐவிஎஃப் பேபிக்கும் இருக்கும்.
அதே தான். ஓகே
ஆனால் அகைன் நோய் எதிர்ப்பு சக்தின்றது நம்ம வளர்கிற சூழ்நிலை, நம்ம எடுத்துக்கிற நியூட்ரிஷன், நம்ம இருக்கிற சுச்சுவேஷன் பொறுத்தும் நம்மளுக்கு அது மாறும். ஸோ ஐவிஎஃப் பண்ணுறது மூலமாக அது பெட்டராகவோ கம்மியாகவோ ஆகாது.
ஓகே மேம். மேம், ஒரு கருவுற்ற தாய்மார்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆஸ் எ டாக்டராக ஒரு கருத்தரிப்பு சிகிச்சை மருத்துவராக நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகள் என்னவாக இருக்கும்?
சி ஜென்ரலி ப்ரெக்னன்சின்றது ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு மூணு மாதம் ஆஃப் ப்ரெக்னன்சி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் நிறைய பேருக்கு. ஒரு வாமிட்டிங் சென்சேஷன், லேசாக ஒரு அடிவயிறு வலி, முதுகு வலி, டயர்டாக இருக்கிறது. முக்கால்வாசி பெண்மணிகள் இதை பார்த்து பயப்படுவாங்க, ஐயோ அடுத்த பத்து மாதமும் இப்படி தான் இருக்குமான்னு. அப்படி கிடையாது. யூஸ்வலி ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் தாண்டி நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே அவங்க என்ட்ரு ஆகும்போது ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் எதுவுமே இல்லாமல் முக்கால்வாசி பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க.
And last three months again பேபியோட வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சிம்டமேட்டிக்காக கஷ்டமாக இருக்கலாம். பட் இந்த பத்து மாசமான ப்ரெக்னன்சியும் நீங்கள் என்ஜாய் பண்ணும்போது இந்த வலிகள் வேதனைகள்லாம் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த ப்ரெக்னன்சியை நீங்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா மற்றவங்க உங்களை பார்த்துக்கணும்னு நீங்கள் நினைக்கிறத விட நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து எடுத்துக்கணும். அண்ட் அது மூலமாக உங்களோட பேபிக்கும் அந்த நியூட்ரிஷன் எல்லாம் நல்லா போகும். ஸோ ஜென்ரலி டயட் அட்வைஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ப்ரெக்னெண்ட்டாக இருக்க எல்லா லேடிஸுமே ஒரு ஹெல்த்தியான டயட், அதாவது டெய்லி நிறைய வெஜிடபிள்ஸு, கீரை, சுண்டல், நட்ஸு, ஃப்ரூட்ஸு, ஃப்ரூட்ஸில் ஆப்பிள், பொமோகிரானேட், ஆரஞ்சு, கிவி இந்த மாதிரிலாம் எடுத்துக்க சொல்லுவோம். எண்ணெயில் வறுத்தது, பொரிச்சது, வெளியில் வாங்குற சாப்பாடு, ஜங்க் ஃபுட் இதெல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். அண்ட் நிறைய தண்ணி குடிக்கணும். இளநீ, தயிர், மோர் இந்த மாதிரியான ஐட்டம்லாம் எடுத்துக்கலாம். கேழ்வரகுல நேச்சுரலாகவே கால்சியம் அதிகமாக இருக்கும். ஸோ த்ரூ அவுட் ப்ரெக்னன்சி அவங்களுக்கு அது தேவைன்றதுனால எடுத்துக்கலாம். அண்ட் உங்களோட டாக்டரோட அட்வைஸ் படி முடிஞ்ச வரைக்கும் ஆக்டிவாக தான் இருக்க சொல்லுவோம். ஈவன் ஐவிஎஃப் பண்ணாலுமே எந்த பேஷண்ட்டையுமே நாங்கள் பெட் ரெஸ்ட் இருங்க, படுத்த படுக்கையாக இருக்கணும் அப்படிலாம் சொல்கிறதே கிடையாது. ரொம்ப சில பெண்மணிகளுக்கு ஏதாவது ப்ரீ டேர்ம் குறை மாசத்துல டெலிவரி ஆகிறதுக்கான ரிஸ்க் இருக்கும்னு தோணுனா மட்டும்தான் அவங்கள நம்ம ரெஸ்ட்ல இருக்க சொல்லி அட்வைஸ் பண்ணுவோம். But at least eighty to ninety percent of the தாய்மார்களை ஆக்டிவாக இருக்க சொல்லுவோம். அவங்க வந்து நார்மலாக அவங்களோட ரொட்டீன் ஒர்க்கு, வாக்கிங், அவங்க வேலைக்கு போகிறது, மெடிடேஷன், யோகா இந்த மாதிரி எல்லா ஹெல்த்தி ப்ராக்டிசஸுமே ப்ரெக்னன்சியில் ஃபாலோ பண்ணிக்கலாம். அண்ட் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because நம்மளோட மூடுன்றது டெஃபினட்டாக பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட், ஹார்மோன்ஸ் இதெல்லாமும் அஃபெக்ட் பண்ணுன்றதுனால ப்ரெக்னன்சியில் சின்ன சின்ன விஷயங்களுக்காக டென்ஷன் ஆகாமல் ஹாப்பியாக இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை ஏன் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, ப்ரெக்னன்சியோட சிம்டம்ஸ், ப்ரெக்னன்சியோட ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் எல்லாமே நம்மளை சோகமாக இருக்க வைக்கும். ஸோ அதை மீறி நம்ம நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்றது, வெளியே போகிறது, கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுறது, வாக்கிங் போகிறது, இதெல்லாம் நம்மளுக்கே ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாருமே ஃபாலோ பண்ணணுன்றது என்னோட advice.
Thank you ma'am. கடைசியாக ஒரே ஒரு கொஸ்டின் மேம். மேம், இப்போ ப்ரெக்னென்சி, அதாவது கருவுற்ற தாய்மார்கள் என்ன, அவங்க வந்து தொடர்ந்து நார்மலாக செய்யக்கூடிய எல்லா வேலையும் செய்யலாமா, இல்லை வந்து அவங்க வந்து ஒரே இடத்துல தான் உட்காந்துட்டு, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆகிட்டாக்கா அவங்கள வந்து எந்த வேலையும் செய்ய விடாமல் அப்படி பொம்மை மாதிரி உட்கார வச்சுருப்பாங்க. குனியாத, நிமிராத, எழுந்துக்காத, பண் படுக்க, அந்த மற்ற வேலையெல்லாம் செய்யாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க மேம்? உங்கள்
நீங்கள் சொல்கிறது ரொம்ப காமனாக நடக்கும். எஸ்பெஷலி ஃபஸ்ட்டு மூணு மாதம் ப்ரெக்னென்சியில் யாருமே வந்து எந்த வேலையுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு அவங்க பயப்படுறது வந்து ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸில் அபார்ஷன் ஆகிறதுக்கான ரிஸ்க் இருக்கும். வேலை செய்யறது மூலமாக அபார்ஷன் ஆகும், ட்ராவல் பண்ணுறது மூலமாக அபார்ஷன் ஆகும், படிக்கட்டுலாம் ஏறி இறங்குனா அபார்ஷன் ஆகும், வெயிட்டு தூக்குனா அபார்ஷன் ஆகும். சி ஜென்ரலி ஃபஸ்ட்டு மூணு மாசத்துல ஒரு கருன்றது உருவாகும். அது ஹெல்த்தியாக உருவாச்சுன்னா அது நல்லபடியாக கண்டினியூ ஆகும். பத்து கரு உருவாச்சுன்னா அதில் எட்டு கரு ஹெல்த்தியாக இருக்கும், நல்லபடியாக கண்டினியூ ஆகும். ஒன்று ரெண்டு பேபி சம்டைம்ஸ் ஹெல்த்தியாக இருக்காது, அதுக்கு ஜெனட்டிக் குறைபாடுகள் இருக்கும். ஸோ இதனால நம்மளுக்கு அபார்ஷன் ஆகிறதுக்கான ரிஸ்க் இருக்கும். பட் இந்த அபார்ஷனுக்கும் நம்ம செய்கிற வேலைக்கும் சயின்டிஃபிக்காக சம்மந்தமே கிடையாது. அதனால எல்லா பெண்மணிகளும் ப்ரெக்னன்சி இருந்தாலுமே அவங்க விருப்பப்படி நார்மலாக அவங்களோட ரொட்டீன் ஒர்க்கை நம்ம பண்ணலாம். எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே ப்ரெக்னன்சியில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஒரு சில பேருக்கு ஸ்பெசிஃபிக்காக ரிப்பீட்டட் ப்ரெக்னன்சி லாசஸ் இருக்குது, நான் சொன்ன மாதிரி குறை மாசத்துல டெலிவரி ஆகிறதுக்கான ரிஸ்க் இருக்கும் அப்படின்றவங்களுக்கு மட்டும் நம்ம ட்ராவல் பண்ண வேண்டாம், வெயிட் தூக்க வேண்டாம், இந்த மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுப்போம். பட் பெட் ரெஸ்ட் அப்படியே உட்காந்துட்டே இருக்கணுன்றது அவசியம் கிடையாது.
Thank you ma'am. நல்லதொரு குடும்பம் என்பது இறைவன் கொடுத்த ஒரு வரம்னு சொல்லுவாங்க. ஆனால் தாய்மை என்பது அந்த கடவுளுக்கு கூட கிடைக்காத ஒரு வரம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்லதொரு தாய்மை எல்லாருக்குமே நீங்கள் வந்து இங்கே இங்கே இருக்கிறவங்க எல்லா உங்கள் வர பேஷண்ட் தேடி வரவங்களுக்கு நீங்கள் ஆலோசனையாக சொல்லி அவங்க குழந்தை பெற்றுக்கிறதுக்கு வழிவகை செய்கிறீங்க. அந்த வகையில் மாத்திரமல்ல, இன்றைக்கி உங்கள் இந்த நிகழ்வில் கருவுறுதல், அப்புறம் இந்த ஐவிஎஃப், இக்ஸி இப்படி பல்வேறு ஃபெர்டிலிட்டி வகையான எல்லா சிகிச்சை முறைகளும் உங்கள்கிட்ட நாங்கள் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கள் உங்களுக்கு எங்கள் Rani Online சார்பாகவும் எங்கள் தினத்தந்தி குழுமம் சார்பாகவும் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் ma'am.
உங்களோட Rani Online மூலமாக இவ்வளோ அவேர்னஸ் எல்லாருக்கும் கொடுக்கறதுனால நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. அண்ட் ஆல்சோ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ப்ரெக்னன்சி வர வைக்கிறதுன்றது ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். ஏன்னா மக்கள் வந்து கடவுளாக நம்மளை பார்ப்பாங்க, பட் கடவுள் மூலமாக தான் அது நடக்குது. நம்ம அதில் கருவிகளாக இயங்குறோம். அதை செய்யறதுக்கு பாக்கியம் கிடைச்சதுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். Thank you.
Thank you ma'am. Thank you.